சங்கீதத்திலே நாற்பத்தி ஆறாவது சங்கீதத்தை எடுத்துக்கொள்ளலாம். நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்பதாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். நாற்பத்தி ஆறாவது சங்கீதத்திலே நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்பதாவது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார், வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார், வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். ஆமேன் சொல்லுங்கள். ஆண்டவருடைய பிள்ளையே, நம்முடைய ஆண்டவருக்கும் யுத்தத்திற்கும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய காரியம் என்னன்னா, நம்பர் ஒன், முதலாவதாக நம்முடைய தேவன் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். அவர் என்ன ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரம்மா? ஆண்டவர் மட்டும் நமக்காக யுத்தம் பண்ண ஆரம்பித்தால், ஆண்டவர் நம்முடைய யுத்தத்திலே வந்து நின்றால், வேதம் சொல்லுது, அந்த யுத்தத்துல நம்ம கண்டிப்பாக ஒரு முடிவை நம்ம பார்ப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய தேவன் யுத்தத்தை முடிக்க பண்ணுகிறவர். இஸ்ரவேல் ஜனங்கள் சோர்ந்திருந்து அந்த யுத்தத்திலே வெற்றி பெறாமல் இருக்க முடியும் போது ஆண்டவர் தீர்க்கதரிசியின் மூலமாய் வாக்கு கொடுக்கிறார், என் ஜனமாகிய இஸ்ரவேலிடத்திற்கு போய் சொல்லுங்கள், அவள் போர் முடிந்தது என்று சொல்லுங்கள். நான் நம்புறேன், இந்த ஜெபத்திலே இருக்கிற அநேகருடைய வாழ்க்கையிலே நீங்கள் யுத்தத்தை செய்து கொண்டே இருக்கலாம். நான் எத்தனை வருஷமா பாடுபடுறேன், நான் எத்தனை வருஷமா இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்குள்ள இருக்கிறேன், எனக்கு யுத்தம் செய்து செய்து எனக்கு சோர்ந்து போயிருச்சு. என் மாமியாரோட நான் யுத்தம் பண்றேன், மாமனாரோட யுத்தம் பண்றேன், சொந்தங்களோட யுத்தம் பண்றேன், நான் வேலை செய்யற இடத்துல யுத்தம் பண்றேன். இந்த யுத்தத்திற்கு ஓய்வே வராதா? நான் செத்து போனாதான் இந்த இடத்துல ஓய்வு வருமா? அது வரைக்கும் நான் அதுல இருந்து முடிவை பார்க்க முடியாதா? ஆண்டவர் இன்றைக்கு இந்த காலை வேளையில வாக்கு கொடுக்கிறார், நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர் யுத்தத்தை முடித்து வைக்கிற கர்த்தர். இந்த ஜெபத்தில் இருக்கிற அநேகருடைய வாழ்க்கையில இருக்கிற யுத்தங்கள் முடிவுக்கு வரப்போகிறது. இந்த இருபத்தி ஒரு நாள் உபவாச ஜெபத்திலே நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன், இத்தனை ஆண்டுகளாய், பல ஆண்டுகளாய், பல மாதங்களாய் நீ செய்து கொண்டிருக்கிற யுத்தம் இனி முடியவே முடியாது என்று சொல்லுகிற யுத்தத்தை என் தேவனாகிய கர்த்தர் முன்னின்று நடத்தி அவர் நமக்காக யுத்தத்தை செய்து அதை முடிய பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். என் தேவனாகிய கர்த்தர் மட்டும் உங்க யுத்தத்துல வந்து நின்னுட்டாருன்னா நான் நம்புறேன், அது ரொம்ப நாள் கண்டினியூ ஆகாது. என் தேவன் என்ன பண்ணுவார்னா யுத்தத்தை முடிக்கிற கர்த்தர்.
ஹல்லேலூயா. எத்தனை நாள் போராடுவார்கள்? எத்தனை நாட்கள் ஆண்டவருக்கு விரோதமாய், நமக்கு விரோதமாய் நிற்கிறது, கர்த்தருக்கு விரோதமாய் நிற்கிறது போல ரொம்ப நாளெல்லாம் நிற்க முடியாது. ரொம்ப நாள் அவர்களுக்காக நிற்க முடியாது. அவர்கள் சீக்கிரமாய் தோற்று போகிறார்கள். நம் தேவன் நமக்கு யுத்தத்தை முடித்து வைப்பார். நான் நம்புறேன், நம்ம எல்லாருடைய வாழ்க்கையில் இருக்கிற யுத்தத்தை கர்த்தர் என்ன பண்றவர் அப்படின்னா ஃபினிஷ் பண்றவர், முடிச்சு வைக்கிறவர். நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? என் யுத்தம் சீக்கிரமாய் முடிய போகிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் முடிய போகிறது, சில மாதங்களில் முடிய போகிறது. என் சரீரத்தோடு நான் படுகிற யுத்தத்தை கர்த்தர் முடிய பண்ணுகிறார். ஆமேன் சொல்றீங்களா? என் குடும்பத்தோட நான் பண்ற யுத்தத்தை கர்த்தர் முடிய பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அந்த யுத்தத்தை முடிச்சு கர்த்தர் நம்மை சுற்றி எங்கும் என்ன கட்டளையிடுவார்னா ஒரு பெரிய சமாதானத்தை தேவனே கட்டளையிடுவார். நம்முடைய தேவன் யார் என்றால் அவர் யுத்தத்தை முடிய பண்ணுகிற கர்த்தர், முடிய பண்ணுகிற கர்த்தர். இதற்கு ஒரு சாட்சிகள் அல்ல, பல சாட்சிகள் இருக்கிறது. எத்தனையோ மனிதனுடைய வாழ்க்கையிலே இந்த யுத்தத்தை யாரும் பேசி முடிக்க முடியாது அப்படின்ற சூழ்நிலையில கர்த்தர் வந்து நின்னதன் காரணமாக கர்த்தர் எவ்வளோ அற்புதத்தை செஞ்சு முடிய பண்ணியிருக்கிறார். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக ஒரு குடும்பத்திலே ஒரு சொத்து தகராறு இருந்துகிட்டே இருந்துச்சு. அவர்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரவே இல்லை. ஒரு ஒருத்தர் வரும்போது இன்னொருத்தர் வரமாட்டாங்க, இன்னொருத்தர் வரும்போது இன்னொருத்தர் விட்டுட்டு போயிட்டாங்க. பல ஆண்டுகளாக போராடி போராடி அந்த யுத்தத்திற்கு முடிவு வரவே இல்லை. அப்ப அந்த குடும்பத்தில் ஒரே ஒரு நபர் ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கொண்டார். அவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம், நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன். உடனே ஆண்டவர்கிட்ட சொன்னாங்களாமா, இந்த காரியம்தான்ப்பா பல வருடமாய் இது தீராம இருக்குது, இதை முன்னாடி நின்று நீங்க நடத்துங்க ஆண்டவரே, உங்களால மட்டும்தான் ஆண்டவரை முடியும் அப்படின்னு இவங்க ஜெபம் பண்ணாங்க. ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, யார் அந்த யுத்தத்தை நடத்தினாரோ, யார் அந்த யுத்தத்தை முடிவு கட்ட முடியாம அதை தள்ளி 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 போட்டுட்டு இருந்தாரோ, அந்த மனுஷனுக்கு தேவையே வராத அந்த மனுஷனுக்கான திடீரென்று ஒரு பெரிய பண தேவை, அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. அப்போ அவர் முடிவெடுத்தாராமா, இல்லை இந்த இடத்த நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படின்னு. அவரே முன்னாடி வந்து எல்லாரையும் கூப்பிட்டு இதுக்கு முன்னாடி நம்ம பேசினது மாதிரி அழகா பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரே நாளில் அத்தனை ஆண்டுகளுடைய யுத்தத்தை கர்த்தர் முடித்து வைத்திருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க. இந்த சாட்சியை கேட்டோன்னா நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். நான் நம்புறேன் அது அவர்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் கர்த்தர் இந்த சாட்சியை கேட்க நீங்க அதை சொல்லுவீங்க. உங்களுடைய யுத்தம் முடிகிற நாள் வந்தது. கர்த்தர் உங்களுக்கு முடிக்க போறாரு. இனி உங்க மாம்சத்தோட நீங்க யுத்தம் பண்ண மாட்டீங்க. ஹல்லேலூயா. இனி சத்துருவோட யுத்தம் பண்ண மாட்டீங்க. கர்த்தர் ஒரு பெரிய இளைப்பாறுதலை கர்த்தர் தரப்போகிறார். அதற்காகத்தான் இந்த ஜெபத்தை கர்த்தர் ஆரம்பித்தார். அதற்காகத்தான் இன்றைக்கு கர்த்தர் பேசுகிறார். இல்லை, இவன் காலம் முழுவதும் எனக்கு முள்ளா இருந்துருவான் பாஸ்டர், நான் சாகிற வரைக்கும் இவன் என்னை கொட்டிட்டே இருப்பான். இல்லை, நோ நோ, இல்லவே இல்லை. கர்த்தர் சொல்லுகிறார், சீக்கிரமாய் அந்த யுத்தம் முடிந்து போகும். அதற்கு பிறகு சமாதானத்தோடு இந்த ஊழியத்தை நீ செய்வாய், சமாதானத்தோடு அந்த குடும்பத்தை நடத்துவாய், சமாதானத்தோடு அந்த தொழிலை நீ நடத்துவாய், சமாதானத்தோடு அந்த வேலையை செய்வாய். ஏனென்றால் என் கர்த்தர் அந்த யுத்தத்தை முடிய பண்ணுகிற கர்த்தர். ஆமேன் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு வசனத்தை வேதத்தில் வாசிக்க முடியும். இரண்டு சாமுவேல் மூன்றாம் அதிகாரத்தை நாம் எடுப்போமேயானால், இரண்டு சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிக்கலாமா? இரண்டு சாமுவேல் மூன்றாவது அதிகாரத்திலே ஒன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, மூன்றாம் அதிகாரம் ஒன்றா, சவுலின் குடும்பத்திற்கும் தாவீதின் குடும்பத்திற்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது. தாவீது வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போய்விட்டார்கள். ஆமேன் சொல்லுங்கள். இந்த கா-, சம்பவம் உங்களுக்கு தெரியும். தாவீதினுடைய குடும்பத்திற்கும் சவுலுடைய குடும்பத்திற்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது. அப்போ அவருடைய மனசுக்குள்ள தாவீது தான் எங்க ராஜாவை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டான், அவனால தான் நம்ம ராஜா இப்படி ஆயிட்டாரு அப்படின்ற எண்ணம் பல பேருக்குள்ளே இருந்து கொண்டே இருந்தது. இந்த யுத்தத்தை தாவீதால சொல்லி பினிஷ் பண்ணவே முடியல. ஏன் அப்படின்னா எல்லாரும் தேவையே இல்லாம இவன் மேல் குற்றப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த யுத்தத்திற்கு இவன் காரணமானவன் அல்ல, இந்த யுத்தத்திற்கு இவன் எந்த விதத்திலும் வரமாட்டான். ஆனா அந்த சவுலுடைய மனசுல தாவீதை காய்மகாரமாய் பார்த்ததுனால, அவன் மேல பொறாம வச்சதுனால இது ஒரு பெரிய பிரச்சனையா உருவெடுத்துருச்சு. இவனால புரிய வைக்கவே முடியல. ஆனா இவன் இப்பொழுது ராஜாவாயிட்டான். ஆனாலும் சவுலுடைய குடும்பத்தார் தாவீதோட யுத்தம் பண்ணிட்டே இருந்தாங்க. இவன் நினைச்சான், நமக்கு காலம் முழுவதும் இவங்க முள்ளா இருந்துருவாங்களோ அப்படின்னு. ஆனா என்னுடைய ஆண்டவருடைய வேதம் சொல்லுது, தாவீது வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போய்விட்டார்கள். அந்த யுத்தம் என் தேவன் முன்பாக நின்று கர்த்தர் ஃபினிஷ் பண்ணி வச்சாரு. ஸோ நம்பர் ஒன், முதலாவது நம்முடைய யுத்தத்தை கர்த்தர் செய்வாரானால் ஆண்டவர் என்ன பண்ணுவாராமா? அந்த யுத்தத்தை என்ன பண்ணிடுவாராமா? சொல்லுங்களேன், யுத்தத்தை ஓய பண்ணுவார். அப்போ நம்ம இன்னைக்கு முழுக்க முழுக்க நம்ம என்ன விசுவாசிக்கணும்னா, எனக்கு விரோதமாக எழும்புகிற யுத்தம் கண்டினியூ ஆகாது, கண்டினியூ ஆகாது. ஆமேன்னு சொல்லுங்க. ஏதோ ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், ஒரு ஆறு மாதம் கர்த்தர் நம்மளை உருவாக்குறதுக்காய், கர்த்தர் நம்மை நடத்துறதற்காய், கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் வைப்பாரே தவிர, அந்த யுத்தத்தை என் தேவன் முன்பாக நின்று என்ன பண்ணுவார் அப்படின்னா ஓய பண்ணுவார், ஓய பண்ணுவார். சொல்லுங்க, கையை மேல உயர்த்தி சொல்லுங்க, என் யுத்தத்தை ஓய பண்ணுவார். எனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற யுத்தம் முடிவிற்கு வரும். சொல்லுங்கள், என் சரீரத்திற்கு விரோதமாய் இருக்கிற யுத்தம் முடிவிற்கு வரும். என் வாழ்க்கைக்கு விரோதமாய் இருக்கிற யுத்தம் முடிவிற்கு வரும். நான் நான் நம்புறேன். இந்த பலிபீடத்திற்கும் அதை நான் உணர்றேன், எனக்கு ஃபீல் ஆகுது. நிறைய பேருடைய வாழ்க்கையில கர்த்தர் அவர்கள் இத்தனை வருடமாய் போராடின அந்த யுத்தத்தை கர்த்தர் முடிய பண்ணுகிறார். கர்த்தர் ஃபினிஷ் பண்றதை நான் பார்க்கிறேன். இனி நீ தொடர்ந்து அப்படி யுத்தம் பண்ண மாட்டாய். இனி அந்த மனிதன் உனக்கு விர-, விரோதமாய் வர முடியாது. ஹல்லேலூயா.